ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். ஒன்று. சம்பவ காண்டம். அதில் இருபத்தி நான்கு. தேவர்களின் விண்ணப்பமும் மகாதேவனிடமிருந்து வெளிப்பட்ட தேஜஸும். வாயுதேவனின் வருகையைக் கண்ணுற்ற தேவர்கள் அனைவரும் அளவு கடந்த மகிழ்ச்சிப் பெருக்கில் திளைத்தார்கள். தங்களின் முன்னிலையில் வணங்கி நிற்கும் வாயுதேவனை நோக்கி தேவர்கள் அனைவரும் அளப்பரிய ஆவலோடு, பெரும் பாக்கியவானான வாயுதேவனே, வர வேண்டும், வர வேண்டும். சத்தியமானவர்களுக்கு கதியாக விளங்கும் அந்த பரமேஸ்வரன் இப்போது நம் அந்தப்புரத்தில் பார்வதி தேவியாரோடு தனியே அமர்ந்து கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ம், சீக்கிரமாகச் சொல்லும் என்று ஏக காலத்தில் கேட்டார்கள். வாயுதேவன் சற்று மனம் வருந்தியவனாக, தேவர்களே, நீங்கள் அனுப்பிய காரியத்தை நான் முடித்து கொண்டு வரவில்லை. அதனால் பார்வதி பரமேஸ்வரரைப் பற்றிய விவரங்களும் எனக்கு தெரியாது. நான் அங்கே போன போது பரமேஸ்வரரின் அந்தப்புர மாளிகையின் வாசலில் காவலாக நின்ற நந்தி தேவர் மிகவும் கோபம் கொண்டு தம்முடைய தலைவரை சந்திக்கும் சமயம் அதுவல்ல என்று கூறி என்னை அங்கிருந்து திருப்பி அனுப்பிவிட்டார். அதனால் நானும் வேறு வழியில்லாமல் இங்கேயே திரும்பி வந்துவிட்டேன். பெரியவர்களை பேட்டி காண்பதற்கு அவர்களின் சமயத்தை எதிர்பார்ப்பதில் இம்மாதிரியாகவெல்லாம் ஏற்படுவது சகஜம்தான். அதனால் இதற்கு மேல் இந்த விஷயத்தில் நான் செய்வதற்கு எதுவுமே இல்லை. உங்களுக்கு எது நல்லது என்று படுகிறதோ அதை நீங்களே செய்யுங்கள் என்று கூறி முடித்தான். அதை கேட்டதும் பிரம்மா முதலான தேவர்கள் அனைவரும் ஏமாற்றமும் மன வருத்தமும் அடைந்தார்கள். அவர்கள் அனைவரும் அந்த விஷயத்தை பற்றி மகாவிஷ்ணுவோடு கலந்து பேசி வெகு நேரம் ஆலோசித்தார்கள். கடைசியில் அவர்கள் அனைவரும் மேருகிரி குகையிலிருந்து வெளியே புறப்பட்டு அதி விரைவில் கைலாசத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அங்கே புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய சம்போ மகாதேவனின் பிரம்மாண்டமான நவரத்ன மாளிகையின் முகப்பில் மகேஸ்வரனுடைய தரிசனத்தை எதிர்நோக்கி எந்தவித அலுப்பும் சலுப்பும் இல்லாமல் நீண்ட காலம் காத்திருந்தார்கள். அப்போது பிரமத கணங்கள், சித்தர்கள், கந்தர்வர்கள், கின்னரர்கள் ஆகிய அனைவராலும் வணங்கத்தக்கவரும் கணங்களின் தலைவருமான நந்திதேவர் தற்செயலாக வெளிவாசலுக்கு வந்தார். அவரைக் கண்டதும் தேவர்கள் அனைவரும் பரம தரித்திரனுக்குப் பெரும் புதையல் நிதி கிடைத்து விட்டது போல் அளவு கடந்த மகிழ்ச்சி கொண்டு கற்பக விருட்சத்தின் மலர்களால் அவரை அர்ச்சனை செய்து வணங்கி வலம் வந்து ஸ்தோத்திரங்களால் துதித்து அவரை மகிழ்வித்தார்கள். பிறகு கை கூப்பியபடியே அவரை நோக்கி, சாலங்காயன குலத்தில் உதித்த நந்தி தேவரே! மூவுலகங்களுக்கும் குருவும் பகவானுமான சிலாத முனிவர் உம்மாலன்றோ இந்த உலகத்தில் புண்ணிய சீலராக ஆனார். மிகுந்த தேஜஸ் பொருந்தியவரே! தேவர்களான எங்களுக்கு இப்போது நீங்கள்தான் கதி. அளவற்ற துயரத்தோடு இங்கு வந்து கூடியிருக்கும் எங்களுடைய வருகையை தேவதேவனாகிய மகாதேவனுக்குத் தெரியப்படுத்தி துயரக் கடலில் மூழ்கியிருக்கும் எங்களையும் இந்த உலகத்தையும் கரையேற்றிவிட வேண்டும் என்று முறையிட்டார்கள். தேவர்களின் முறையீட்டுக்குச் செவிசாய்த்த சிவநேசரான நந்திதேவர் தேஜோமயமாக விளங்கும் மகேஸ்வரரிடம் உற்சாகமாகச் சென்று உலகத்தின் அம்மை அப்பர்களான அவ்விருவரையும் வணங்கி தேவர்களின் வருகையைப் பற்றி விஷயத்தை அறிவித்தார். நந்திதேவரின் உதவியால் பரமேஸ்வரனுடைய அனுமதியைப் பெற்ற தேவர்கள் அனைவரும் மகாதேவனுடைய சன்னதிக்குள் நுழைந்தார்கள். அங்கே திவ்யமான இரத்தின சிம்மாசனத்தில் சகலோக நாயகரான பரமேஸ்வரன் தன் பத்தினி பார்வதி தேவியோடு அமர்ந்திருந்து புன்னகை தவழும் முகப்பொலிவோடு அத்தேவர்களுக்கு தரிசனம் கொடுத்தார். தேவர்கள் அனைவரும் பக்தி பரவசத்தோடு மெய்சிலிர்க்கப் பரமேஸ்வரனை வணங்கித் துதித்து, தேவ தேவனே! சிவபெருமானே! தங்களுடைய திருவடித் தாமரைகளில் பக்தி செலுத்துபவர்களின் மனத்துயரங்களை நீக்குபவரும் பிரணவ ஸ்வரூபியும் பாவங்களுக்கு நிக்கிரகம் செய்பவருமான தங்களுக்கு நமஸ்காரம். இஷ்ட சித்திகளை தந்தருள்பவரே! கல்யாண குணத்தைக் கொடுப்பவரே! தங்களுக்கு நமஸ்காரம்.
காமனையும் திரிபுரனையும் சம்ஹாரம் செய்தவரும் கலியைத் தீர்ப்பவரும் சூரியன், சந்திரன், அக்னி ஆகியவர்களை நேத்திரங்களாகக் கொண்டவரும் பிறை நிலாவை விரிசடையில் சூடியவருமான தங்களுக்கு நமஸ்காரம். பாவ தீவினைகளைத் துடைப்பவரும் தக்ஷனுடைய யாகத்தை அழித்தவரும் சுகத்தைப் பெறுவதற்கு முக்கிய காரண புருஷரும் சுகங்களுக்கு இருப்பிடமானவரும் எல்லாம் அறிந்தவரும் திரிசூலத்தைக் கையிலேந்தியவரும் சங்கரருமான தங்களுக்கு நமஸ்காரம். காலனைக் காலால் உதைத்தவரும் நஞ்சை நீக்குபவரும் தவசீலர்களின் விரோதிகளை அழிப்பவரும் தேவர்களாகிய எங்களுக்கும் சகல உயிர்களுக்கும் பிரபுவுமான தங்களுக்கு நமஸ்காரம். சகல பிராணிகளின் துயரங்களையும் துடைக்கவல்ல பரமசிவனே, எங்களுடைய துயரத்தையும் துடைத்து அருள தாங்கள் முன்வர வேண்டும். விரைவிலேயே தேவ படைகளுக்கு ஒரு தலைவனை தந்தருளி அசுரர்களால் நாங்கள் படும் அவஸ்தைகளில் இருந்து எங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று வேண்டினார்கள். அவர்களுடைய வேண்டுதலைக் கேட்டதும் கருணாநிதியான பரமசிவன் தம் சுய உருவத்தை விடுத்து ஆறு முகங்களோடு ஒளி வீசித் திகழும் திருமேனியைக் கொண்டார். அறிவிற்குப் புலனாகாத வடிவத்தைக் கொண்ட அம்பிகாபதியான மகாதேவன் தமது சிம்மாசனத்தில் தம்மோடு நெருங்கி அமர்ந்திருந்த பார்வதி தேவியை நோக்கி தமது ஆறு முகங்களினாலும் அளவற்ற ஆசையோடு பார்த்தார். அதே கணத்தில் ஊர்த்துவ ரேதஸ்கரான சிவபெருமானுடைய ஆறு நெற்றிக் கண்களிலிருந்தும் கோடி சூரியர்களின் பிரகாசம் பொருந்தியதும் காலாக்னிக்கு நிகரானதுமான ஒரு தேஜஸ் வெளிப்பட்டது. ஆறு உருவங்களாக வடிவமெடுத்த அந்த தேஜஸ் சராசராத்மகமான உலகம் முழுவதும் பரவியது. அதன் உக்கிரத்தை தாங்கமாட்டாத தேவர்கள் அனைவரும் நான்கு திசைகளிலும் ஓடிச் சென்று பதுங்கிக் கொண்டார்கள். எதற்குமே எளிதில் அஞ்சி நடுங்காத தேவர்கள் இப்போது அந்த தேஜஸின் தீவிரத்தை தாங்க முடியாமல் பயங்கொள்ளிகளாக பத்து திக்குகளிலும் மீண்டும் மீண்டும் ஓடி ஒளிந்தும் சரணற்றவர்களாகக் கடைசியில் பரமசிவனின் பாத கமலங்களிலேயே அடைக்கலமாகி தஞ்சமடைந்தார்கள்.
அவர்கள் அனைவரும் பயப்பிராந்தியால் தேகமெங்கும் வெடவெடவென்று நடுங்க பெருமூச்சுக்களை விடாமல் வெளிப்படுத்திய வண்ணம், அழிவில்லாத பரம்பொருளே, எல்லாம் அறிந்தவரே, சகலலோக நாதரே, சகல சக்திகளையும் பெற்றிருப்பவரே, சகல ஜீவராசிகளிடத்திலும் அன்பு கொண்டவரே, எங்களுக்கு நீர் தஞ்சமளிக்க வேண்டும். தங்களிடமிருந்து தோன்றியுள்ள தேஜஸினால் கண்களில் பார்வை மங்கி மறைந்திருக்கும் எங்களை உடனடியாக காத்தருள வேண்டும் என்று முறையிட்டார்கள். அத்தேவர்களின் ஸ்துதிகளினால் அம்பிகாபதியான சிவபெருமான் தம்மிடமிருந்து வெளிப்பட்டிருக்கும் அந்த தேஜஸை மனதால் நினைத்தார். அப்படி நினைத்தவுடனேயே அந்த தேஜஸ் தாய் தந்தையர் அருகே உடனடியாக வந்து சேர்ந்தது. ஆறு உருவங்கள் கொண்ட அந்த தேஜஸ் தன் உக்கிரமான தன்மையை விடுத்து நுட்பமாகவும் சாந்தமாகவும் மாறி மகாதேவனுக்கு எதிரில் அடக்கத்தோடு வந்து நின்றது. அப்போது சிவபெருமான் அத்தேவர்களின் கூட்டத்தில் இருந்த அக்னியையும் வாயுவையும் தம் எதிரே அழைத்து, அக்னி வாயுக்களே, ஆறு உருவங்களாக என் முன்னே நிற்கும் இந்த தேஜஸை நீங்கள் இருவருமாக எடுத்து கொண்டு போய் தேவர்கள் புடைசூழ கங்கை நதிக்கு விரைந்து செல்லுங்கள். அங்குள்ள நாணற்புதரின் மத்தியில் என்னுடைய ஆக்ஞையின் பேரில் இந்த தேஜஸை சேர்த்து விடுங்கள் என்று திருவாய் மலர்ந்தார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.